ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே அழகான சாரி கலெக்ஷன் தான் வந்திருக்குங்க. பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து எந்த மாதிரி சாரி கலெக்ஷன் சொல்லி பார்க்கலாம். சூப்பராக செம்ம இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஒரு டைம் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மோனோ காட்டன் சாரீஸ் தான். வெயிலுக்கு வந்து இந்த மோனோ காட்டன் நல்லா அழகாக இருக்கும். நார்மலாக ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்குங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் முடிய போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம எப்பயும் சொல்கிறதான், சாரி அடுக்கி வச்சுருந்தாலும் ஹேங் பண்ணி விட்டுருந்தாலும் நம்ம எடுத்து பார்க்கணும். ஏன்னா அதை கால் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி பிளெயினாகவும் இருக்குது. இந்த மாதிரி பிளெயினாக இருக்குது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி சிக்ஸ் அந்த மாடல் ரேட்டில் வரும். தனித்தனி டிசைன் போட்டிருப்பாங்க பாருங்களேன். இது ரொம்ப லைட் கலராக இருந்துச்சு, தீப்டி கலரில் இருந்துச்சு. இதில் பிளெயினாக வேணுன்றவங்க பிளெயினாக எடுத்துக்கலாம். சிம்பிளாக ஒரு பார்டர் வச்சுட்டு, இல்லைன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஃபுல்லாக டிசைன் வரணும் அங்கங்கே சொன்னாங்க, அந்த மாதிரி கலெக்ஷன் இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்.